நாடாளுமன்றத்தில் பாஜகவை வலுவாக எதிர்க்க வேண்டும் என பிஜு ஜனதா தள கட்சி எம்பிக்களுக்கு அக்கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் ஒடிசாவில் உள்ள 21 தொகுதிகளில் 20 தொகுதிகளை பாஜக வென்றெடுத்த நிலையில், பிஜு ஜனதா தளம் ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றது. சட்டப்பேரவை தேர்தலிலும் பாஜகவிடம் வெற்றி வாய்ப்பை பறிகொடுத்து ஆட்சியை இழந்தது. 18வது மக்களவையின் முதல் கூட்டம் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில், வரும் 27ஆம் தேதி முதல் மாநிலங்களவையும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தனது கட்சியைச் சேர்ந்த 9 மாநிலங்களவை உறுப்பினர்களுடன் பிஜு ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நவீன் பட்நாயக் நாடாளுமன்றத்தில் செயல்பட வேண்டிய விதம் குறித்து ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் பிஜு ஜனதா தள எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் பாஜகவை எதிர்க்க வேண்டும் எனவும் துடிப்பான மற்றும் வலிமையான எதிர்க்கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளாக மோடி அரசுக்கு நாடாளுமன்றத்தில் ஆதரவு அளித்து வந்த பிஜு ஜனதா தளம் தற்போது எதிர்ப்பு தெரிவிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.